வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காலையில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏர்லி மார்னிங் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இது போல் போயம்பாளையத்தில் ஒரு நாய் ஜீவனை இந்த நேற்று பெய்த பேய் மழையில் விடிய விடிய கத்திக்கிட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா, கட்டி போட்டிருக்கான். இது இன்றைக்கி நேற்று நடக்கல, தொடர்ந்து மூணு மாதமாக ஒரு விலங்கு ஆர்வலர் அதை பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. நேற்று தான் அவருக்கு ஏதோ கொஞ்சம் மனிதநேயம் தலை தூக்கி இருக்கும் போல் வீடியோ எடுத்து குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருப்பார் போல். அதில் நம்மளுடைய திருப்பூர் யூனிட் குரூப்பில் வரவும் மேடம் அதை எடுத்து பார்த்து எனக்கு காலையில் தான் அனுப்பியிருந்தாங்க. அனுப்புனதுமே துரிதமான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பாட்டுக்கு செந்தில் சாரை தங்கம் மெமோரியல் ட்ரஸ்ட்டோட ரெஸ்கியூபர் அவர் அனுப்பி விட்டாச்சு. அவரும் போய் விசாரணை பண்ணும்போது அந்த நாய் அந்த இடத்துல இல்லை, ஆல்ரெடி தகவல் தெரிஞ்சு வேற ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணியிருக்காரு. அங்கேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டில், கூரை இல்லாத கூண்டில் ஒரு கட்டி போட்டு தான் வச்சுருந்துருக்காரு. அப்போது விசாரிக்கும் போது அவர் நான் பிள்ளையாட்ட பார்த்துக்கிறேன், நான் நைட்டு பதினொன்றைக்கே ரெஸ்கியூ பண்ணிட்டேன், அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லை, பக்கத்தில் ஆள் இல்லை, நானே என் மனைவி வேலைக்கு போயிடுவோம், சாப்பாடெல்லாம் கொடுத்துருவோம், குழந்தைய வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போவேன், நான் குழந்த மாதிரி பார்த்துக்கிறேன், என் வீட்டில் ஒருத்தர் மாதிரி பார்த்துக்கிறேன்னு பல டயலாக் விட்ருக்காரு. நல்லா மேடம் செமத்தியாக டோஸ் விட்டாங்க. அப்படி திட்டினதுக்கப்புறம் அவரால் எதுவுமே பேச முடியல. நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது கோயம்புத்தூரில் ஏதோ பெட் ஷாப் மாதிரி ப்ரீடெல்லாம் பண்ணி நாய்களை விற்கிற மாதிரி ஒரு இது வச்சுருக்கேன் அப்படின்னாரு. அதோட லைசன்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு விசாரிக்கும் போது இல்லை, அது என் நண்பர் வச்சுருக்காரு அப்படின்னாரு. மாற்றி மாற்றி பேசினார். ஆக மொத்தம் இந்த நாய் ஜீவனை இனப்பெருக்கத்துக்காக நான் குட்டி போடுறதுக்காக தான் பயன்படுத்தியிருக்காருன்ற ஒரு கேவலமான விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி, எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல முறையாக பராமரிச்சிருக்கணும் இல்லையா, அதையும் செய்யலை. தடுப்பூசி போட்டாச்சும் அந்த அட்டவணையெல்லாம் காட்டுங்க, என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் அவர்கிட்ட முறையான பதில் இல்லை. இப்படி தொடர்ந்து அந்த நாய் ஜீவனை தன்னுடைய சுய லாபத்துக்காக மட்டுமே பயன்படுத்தினது தெரிஞ்சுது. ஏன்னா விடிய விடிய நினைஞ்சிருக்கு, கண்டிப்பாக அது ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், உடனடியாக அவர் கடுமையாக எச்சரித்து பிஎஃப்ஏ இம்மிடியட்டாக அந்த இடத்துல இருந்து அதை ரெஸ்கியூ பண்ணியாச்சு. அவங்ககிட்ட வார்னிங் கொடுக்கும்போது அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ அதை தங்கம் மெமரி ட்ரஸ்ட்டு சிகிச்சைக்காக எடுத்துகிட்டு போயிருக்கோம். அதுக்கு கருத்தடையும் பண்ணிட்டு தான் அவர்கிட்ட இனிமேல் ஒப்படைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் போய் நிறைய பேசுகிறாரு, அதெல்லாம் நிறைய கொடுமை பண்ணியிருக்காருன்னு தெரியுது. அவர் மேலே முறையாக வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு காவல் நிலையத்தில் புகாரும் கொடுக்கப்படுறதுக்கு இப்போ தயாராகிட்டோம். இனிமேல் இது போல் குற்றங்களை பார்த்தீங்கன்னா தயவு செய்து யாரும் கடந்து போகாதீங்க. அந்த ஒரு விலங்கு நல ஆர்வலர் இப்போ ஃபோனை எடுக்கலை, எங்களுக்கு தகவல் கொடுத்த நபர் இப்போ ஃபோனை அட்டன் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நம்மளுடைய வீடியோக்களை பதிவுகளை எல்லாம் பார்த்துட்டு இவங்ககிட்ட தகவலாவது கொடுக்கணுன்ற ஒரு முறையில் கொடுத்துட்டு போனார் இல்லையா, அந்த ஒரு செயலை அந்த சேவையை நான் கண்டிப்பாக மனசார பாராட்டுறேன். இதுபோல் யாரும் கடந்து போகாமல் அட்லீஸ்ட் விலங்கு நல ஆர்வலர்கிட்டயா தகவல் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஜீவன் மாதிரி மற்ற எல்லா ஜீவன்களும் கஷ்டப்படுற ஜீவன்கள் காப்பாற்றப்படும். கண்டிப்பாக உறுதியாக செய்வீங்கன்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற குற்றங்களை கடுமையான தண்டனைகள் அரசு கண்டிப்பாக கொடுக்கும். சட்டம் ரொம்ப கடுமையாக இருக்குது. தயவுசெய்து இந்த குற்றத்தை யாரும் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற விலங்குகளை வீட்டில் இருக்கிற ஒரு நபராக பார்த்து வளருங்க. இல்லைன்னா நாய்களையே நீங்கள் எடுத்து வளர்க்காதீங்க.
தயவு செய்து இந்த குற்றத்தை செய்யாதீங்க. உங்கள் வம்சமே சாபத்துக்குள்ளாகும். சட்டமும் தண்டிக்கும், சாமியும் தண்டிக்கும். சட்டத்துக்கு பயப்படாதவங்க கூட சாமிக்கு பயப்படுங்க. தயவு செய்து இந்த காரியத்தை எப்பயுமே பண்ணாதீங்க. அப்படி ஏதாவது உங்கள் கண் பார்வையில் தெரிஞ்சதுன்னா பிஎஃப்ஏல திருப்பூர் யூனிட் நளினி யுவராஜ் அவங்க கிட்ட தகவல் கொடுங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. Triple nine four eight three eight nine two four அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வீடியோ ஆதாரத்தோட லொக்கேஷனோட அனுப்பிவிட்டீங்கன்னா இமீடியட்டாக பத்துலேருந்து பதினஞ்சாவது நிமிஷம் அந்த இடத்துக்கு எங்களோட ரெஸ்கியூ டீம் போயிடும். முறையாக விசாரணை பண்ணி அந்த ஜீவனை மீட்கறதுக்கு உதவி பண்ணுங்கள். இனிமேல் இந்த மாதிரி காரியத்தை யாருமே செய்யாதீங்க. செஞ்சவங்கள தைரியமாக காட்டி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புகார் கொடுக்கறதுக்கு முன் வாருங்க. இனி அடுத்த கேஸ் தயாராகிடுச்சு. இப்படி ஜீவன்களை காப்பாற்றுறதுக்காகவே வாழ்நாளை செலவிட்டுட்டு நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு முழுமையாக தேவை. முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்சபட்சம் வீடியோக்களை ஷேர் பண்ணி கொடுத்து டிஎஃப்ஏ இந்த பிஎஃப்ஏவோட திருப்பூர் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவை கொடுங்க. நன்றிகள் பல. Thank you.